இரவு படுக்க போவதற்கு முன் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இருக்கக்கூடிய, ஃப்ரீ ரேடிக்கல்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ தடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, அதற்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிஃபலா சூரணம் அப்படின்னு. ஸோ அந்த திரிபலா சூரணத்தை வெந்நீரில் கலந்து கொள்ளலாம். மூன்றாவது முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது கட்டுக்கும் நமது தோலுக்கும் நமது மூளைக்கும் இது எல்லாவற்றிற்குமே வந்து சம்பந்தம் இருக்கிறதுனால மோஸ்ட் ப்ராப்ளி நல்லா தூங்கிட்டோம்னாலே நமக்கு இந்த அரிப்பானது இருக்காது. ஏன்னா தூங்கலைன்னா நம்ம பித்த நீர் சீராக இருக்காது, ரிஃப்ளெக்ஸ் ஆகும். ஸோ அப்போ அதை தடுக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கெஃபிர் அப்படிங்கக்கூடிய பானத்தை எடுத்துக்கலாம். நார்மலாக கெஃபிர் கிரானியல்ஸ் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த கெஃபிர் கிரானியல்ஸை பாலுடன் சேர்த்து, பால்னா ரொம்ப பால் கிடையாது, சும்மா ஒரு ஐம்பது பாலுடன் சேர்த்து தினமும் இரவு அதை பருகி கொண்டு வந்தார்களோ அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னா அவர்களுக்கு இந்த இரவு நேர அரிப்பு இருக்காது, தூக்கம் நல்லா இருக்கும்.